அனைவருக்கும் வணக்கம். வேண்டும்மாற்றம் YouTube சேனல்லேருந்து ஈஸ்வரன். இந்த பதிவு பார்த்தீங்கன்னா இப்போது ஜைட்டானிக் எம்ஐ வந்து ரெண்டு விதமாக கிடைக்குது. இதில் எது பெஸ்ட்டு அல்லது எது உண்மை அப்படின்னு வந்து சில பேர் கேட்குறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். இது இப்போ புதுசாக வந்திருக்கிறது வந்து மலை பிரதேச பயிர்களுக்கும் நீண்ட நாள் பயிர்களுக்கும் வந்து கொடுக்கறது. இது வந்து காய்கறி பயிர்களுக்கு உண்டான ப்ராடக்டாக ரெண்டு தான் பிரிச்சிருக்காங்க அப்படின்னு. ஏன் இந்த கேள்வி இப்போ வந்திருக்குது அப்படின்னா, இப்போது ரெண்டு டீலர் நம்மளோட அன்ஆத்தரைஸ்டு டீலர்ஸ் வந்து ரெண்டு பேர், ஒருத்தர் கூடலூர் இன்னொருத்தர் வண்டமேட்டில் வந்து ரெண்டு டீலர் வந்து மற்ற மாநிலங்களில் இருந்து எடுத்துக்கிட்டு வந்து விற்கிறாங்க. நம்ம டீலர்ஸு வந்து கம்பெனி டீலர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்டை விற்பாங்க. ஏன்னா அங்கே மலை பிரதேச பயிர்களுங்கிறதுனால ஹில் ஸ்டேஷனுக்கு ஏலக்காய் இந்த இதுகளுக்கெல்லாம் கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத அடுத்த பதிவில் நான் போடுறேன். இதில் வந்து அங்கே இருந்து வாங்கிட்டு வந்தவங்க இது ரேட்டு கம்மி அப்படின்னு சொல்லி விற்கிறாங்க. அது உண்மைதான், இது ரேட்டு கம்மி தான். ஏன் இதை வந்து நாங்கள் ஃபார்மருக்கு கொடுக்கல அப்படின்னா ரிசல்ட்டு கொடுக்கணும். ரிசல்ட்டு நாளைக்கு வந்து இல்லை அப்படின்னாலும் நம்ம கம்பெனி பேர் கெட்டு போயிடும். அது மலை பிரதேச பயிர்களுக்கு என்ன மாதிரி கொடுக்கணுங்கிறதுக்காக நம்ம வந்து இதை பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து எல்லாமே ஒரே பொருளாக ஒரே பேக்கிங் ஒரே கலரில் வந்துச்சு. ஆனால் அது கம்பெனிக்கு தெரியும் எது எது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அதுலேயும் முன்னாடி வந்து அந்த இதை வந்து கொண்டுட்டு வந்து இங்கே விற்றுக்கிட்டு இருந்தாங்க. சரி, அது ஏன்னா விவசாயிகளுக்கு வந்து அதை நம்ம சொல்ல அதுக்கு ஒரு கம்பேரிசனாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இருந்துச்சு. இப்போ கம்பெனியாக அதை ரெண்டு தான் பிரித்து இப்போ வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரேட்டு கம்மியானது தான். இதை விட இது கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி. ஏன்னா அதுக்கு தகுந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து ஃபீல்டுக்குள்ளே தான் பார்க்கணும். இப்போ நாம் ரேட்டு கம்மின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொடுத்துட்டு அதில் ரிசல்ட் வரல அப்படின்னாலும் எங்கள் பேர் கெட்டு போயிடும். அதனால் ரிசல்ட் ஓரியன்டாக நாங்கள் கொடுக்குறோம். இப்போ இந்த பொருளை வந்துட்டு அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னா அதுலேயும் ஒரு தப்பு அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து இந்த பொருள் தான் வேணும் அப்படின்னா எங்கள் டீலர்கிட்டையும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி இல்லை நான் அங்கே தான் வாங்குவேன் அப்படின்னாலும் வாங்கிக்கிங்க. ஆனால் இன்னொன்று நான் சொல்லிடுறேன், இந்த பேக்கிங்க்கு பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா இந்த பேக்கிங்கும் இந்த பேக்கிங்கும் எப்படி பார்த்தீங்கனாலும் நாங்கள் ஸ்டிக்கர் ஒட்ட மாட்டோம். இங்கே எம்ஆர்பி வருது அப்படின்னா இங்கே ஸ்டிக்கர் ஒட்ட மாட்டோம். ஆனால் அவர் வந்து ஸ்டிக்கர் இங்கே ஒட்டி அவர் ஒட்டி இருக்கிற ஸ்டிக்கரை விட அவர் கொடுக்குற ரேட்டு கம்மின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. அவர் கொடுக்குற ரேட்டை விட இந்த பொருள் கம்மியான ரேட்டு தான். அது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னா நீங்கள் என்னை கூப்பிடுங்க. அதே மாதிரி வந்து இந்த ப்ராடக்ட் வந்து எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த பேட்ச் நம்பரை வச்சு தான் நாங்கள் முடிவு பண்ணுவோம். அதுலேயும் வந்து அவர் கொடுத்துருக்கிற பேட்ச் நம்பர் எங்களோட மேனுஃபேக்சரிங் வந்து இருபத்தி நா மூணு நாளில் வந்த மேனுஃபேக்சரிங்கோட வச்சுக்கிட்டு பின்னாடி ஸ்டிக்கரை போட்டு லேபிள் மாதிரி ஒட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது எங்களோடது கிடையாது. அதே மாதிரி நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பேட்ச் நம்பர் க பிரிண்டடு வேணும், அதுதான் உண்மையானது. ஆனால் நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களா ஒரு ரேட்டு கம்மின்னு, நீங்கள் வாங்குறத விட இந்த பொருள் ரேட்டு கம்மி, அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு தான் இது. ஏன்னா நீங்கள் வந்து வாங்கலாம், நாளைக்கு இதில் ரிசல்ட் இல்லை அப்படின்னு சொல்லி போட்டு என்னடா ஜைட்டானிக் எம் ரிசல்ட் இல்லை அப்படின்னு சொல்லி போட்டு நீங்கள் நினச்சிடக்கூடாது. அதே மாதிரி நாங்கள் பின்னாடி எந்த லேபிளும் ஒட்ட மாட்டோம். ஏன்னா எந்த கம்பெனியும் அது ஒட்டியெல்லாம் கொடுக்காது. நீங்கள் வாங்கணும்னு நினச்சா அந்த ஸ்டிக்கர் இல்லாமல் வர்ற ரேட்டுக்கு நீங்கள் வாங்கிக்கிங்க. அதுவும் இப்போ இந்த காய்கறி பயிர்கள் நீங்கள் பயன்படுத்தியிருப்பீங்க. இப்போ மழை காலம் ஆரம்பிச்சோடனே தான் அதில் என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. ஏன்னா அதனோட பர்ஃபார்மன்ஸ் வந்து ப்ராடக்ட்டு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். நான் இந்த பொருள் என்ன, இது எப்படி வேலை செய்யுங்கிறத நான் அடுத்த பதிவில் போடுறேன். இந்த பதிவு மெயினாக நீங்கள் வாங்கிட்டு இருக்கிற ரேட்டை விட இந்த ப்ராடக்ட் சீப்பாக தான் கிடைக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் கூப்பிடுங்க. இல்லை நீங்கள் அங்கே வாங்கணும்னு நினச்சால் அந்த ஸ்டிக்கர் இல்லாமல் வாங்கிக்கிங்க. ஏன்னா நாளைக்கு வந்து பொருள் கெட்டு போச்சு, பொருளில் வந்து ரிசல்ட் இல்லைன்னு சொல்லி எங்களை குறை சொல்ல வேண்டாம். அதுலேயும் உங்களையும் அவங்க ஏமாற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உரத்தை குறை அப்படின்னு சொல்லியோ அல்லது உரத்தை நீங்கள் கம்மி பண்ணணும், அதே மாதிரி அதிகமான ஃபங்கஸ் சைடெல்லாம் அங்கே அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ அது தாங்கி வளரக்கூடிய நுண்ணுயிர்கள் இருக்கணும். அவங்க வந்துட்டு ரேட்டு கம்மின்னு சொல்லி கொடுத்துட்டு கூட நாலு பொருளை ஆட் பண்ணி கொடுப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு அந்த செலவெல்லாம் வரக்கூடாது, குறைக்கணும்னு தான் நாங்கள் இந்த இந்த மாதிரி கொண்டுட்டு வந்தோம். ஆனால் நீங்கள் வந்து ரேட்டு கம்மியாக தான் வேணும், ரிசல்ட் எனக்கு கவலை இல்லை, அல்லது நாங்கள் சேர்த்திக்கோ அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த பொருளை வாங்கிக்கலாம். ஆனால் இந்த பொருளை வாங்குறப்போ பின்னாடி ஸ்டிக்கர் இல்லாமல் வாங்கிக்கிங்க. ஏன்னா அதுலேயும் நீங்கள் ஏமாந்துக்கிட்டு இருக்கிறீங்க. நாங்கள் உங்களை ஏமாத்துறோம்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு அங்கே போனால் அவங்களும் உங்களை ஏமாற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உண்மை செருப்பு போடுறதுக்குள்ள பொய் ஊரை சுற்றி வந்துருமா. அதே மாதிரி தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அதை நீங்கள் கவனமாக பார்த்துக்குங்க. இல்லை இதுக்கு மேலே தேவைப்பட்டால் நீங்கள் எங்கள் டீலர் வாங்கிக்கலாம். இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா கம்பம் பாலாஜி, ஒன்றாம் மைலில் வந்து மாஸ் அக்ரோ, எட்டாம் மைலில் வந்து நோவல் அக்ரி, அதே மாதிரி கே பத்து முறையில் கேஎம்சி,
கட்டப்பனாவில் கிராப் மேக்ஸ்.
ஃபார்மர்ஸ் அக்ரோ, ராஜகுமாரி, இவங்கெல்லாம் தான் எங்கள் டீலர். நீங்கள் அங்கேயும் இதை கேட்கலாம், ஏன் நாங்கள் கொடுக்கல அப்படின்னா இந்த ரிசல்ட்டு எங்களுக்கு ரிசல்ட்டு தான் முக்கியம். பத்து ரூபா நாளைக்கு வந்துட்டு ரிசல்ட் வரலன்னா எப்போ பத்து ரூபா எச்சா போனாலும் நல்ல பொருளை கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் திருப்பி கேள்வி கேட்பீங்க. ஸோ இந்த வித்தியாசங்கள் தான் இதில் இருக்குது. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஏமாறாமல் ரேட்டு சீப்பாக வேணும்னா ஏமாறாமல் அதை கேட்டு வாங்கிக்கிங்க. இல்லை உங்களுக்கு தேவையினாலும் எங்கள் டீலர்கிட்டையும் நீங்கள் கூப்பிடலாம். நன்றி, வணக்கம்.